ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு எப்படி ஆன்லைன் மூலியமாக வந்து டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம செல்ஃபோனை யூஸ் பண்ணியே நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணி டிக்கெட் புக் பண்ணலாம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் ஐயப்பன் கோயில் ஆயில் ஆன்லைன் புக்கிங் அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணாமே இப்போ ஃபஸ்ட் ஒருத்தனே வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. இது ஆல்ரெடி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நியூ யூசர் ரெஜிஸ்டர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட ஃபோட்டோவை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிங்க. அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட உங்கள் உங்களோட நேம், அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் நேமில் வந்து உங்கள் அப்பா நேம் அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் mobile number, date of birth, மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு கீழே வந்து அட்ரஸ், உங்களோட ஃபுல் அட்ரஸ் வந்து இதில் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து செலக்ட் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஏதாவது மூணு மூணு ஃபோட்டோ ஐடி இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆதார், ஓட்டர் ஐடி, அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஐடி நம்பர் வந்து பக்கத்தில் நம்ம வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்தீங்கன்னா பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுற ஆப்ஷன் வரும். அதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட மெயில் ஐடி வந்து கொடுத்துக்கோங்க. மெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே வந்து க்ரியேட் பாஸ்வேர்டு அப்படின்ட்டு கொடுத்தீங்களா, அதில் வந்து உங்களோட பாஸ்வேர்டு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி உங்கள் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கிங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் அதே சேம் பாஸ்வேர்டு வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த I agree terms and condition இருக்கு பார்த்தீங்களா, அதை படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் வந்து இப்போ கொடுக்கணும். கண்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ண பிறகு நீங்கள் வந்து இப்போ கொடுத்தீங்களா மொபைல் நம்பர், அதில் வந்து ஓடிபி வந்திருக்கும். இந்த மாதிரி வரும். அந்த ஓடிபியை எடுத்து நம்ம இங்கே எனக்குள்ள ஓடிபி அப்படின்ட்டு கொடுத்தீங்களா அந்த இடத்துல போட்டுட்டு கீழே வந்து சப்மிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிரும். ஓடிபி அடிச்சுட்டு சப்மிட் கொடுத்தோமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து mobile number verify verified successfully அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆயிருச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி லாகின் பண்ணி டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சேம் அதே வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து ஃபஸ்ட் ஒருத்தனே இருக்குது பார்த்தீங்களா, மொபைல் நம்பர் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்போ கொடுத்த உங்களுடைய மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கீழே வந்து பாஸ்வேர்டு அடிக்கணும். கிரியேட் பண்ணப்போ கொடுத்த பாஸ்வேர்டை கொடுத்துட்டு லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். லாகினை கிளிக் பண்ணமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து ஃபஸ்ட் ஒருத்தனே இருக்குது பார்த்தீங்களா, விர்ச்சுவல் கியூ, அந்த இதில் தான் நம்ம வந்து வந்து இப்போ வந்து வந்து டிக்கெட் புக் பண்ணுறோம். அந்த இதை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த டேட்டில் வந்து நீங்கள் அங்கே வந்து சபரிமலைக்கு போகிறீங்களோ அந்த டேட்டை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும்.
அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ரெட் கலரில் வருது பார்த்தீங்களா? ரெட் கலரில் இருக்கிறது புறம் ஆல்ரெடி வந்து புக் ஆயிடுச்சு. க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் வந்து புக் ஆகாமல் இருக்குது. அந்த க்ரீனாக இருக்கிற டேட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து செலக்ட் ரூட் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து மூணு ரூட் இருக்குது. அந்த மூணு ரூட்டில் வந்து நீங்கள் வந்து எந்த ரூட்டில் போகிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் எல்லோரும் வந்து பம்பையிலேருந்து தான் வந்து நம்ம வந்து சபரிமலைக்கு போவோம். அதனால் பெரும்பாலும் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஒவ்வொரு டைமாக போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு டைமில் வந்து எந்த டைம் ஸ்லாப்பில் வந்து நம்ம வந்து போகணும்னு நினைக்கிறோமோ அந்த டைம் ஸ்லாப்பை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு மட்டும் எடுக்கணுமா செல்ஃப் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதர்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து அஞ்சு பேர் வரைக்கும் நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து செலக்ட் பில்கிரிம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி உங்கள் பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்போ இதில் வந்து ஆட் ஆகிருக்கும். இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்குங்க. நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து பில்கிரிம் ஆட் பண்ணணும்னா ஆட் பில்கிரிம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. நாம் இதில் வந்து புதுசாக வந்து நேம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் ஒருத்தனே அவங்களோட ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அவங்களோட மொபைல் நம்பர் இதெல்லாம் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட gender, date of birth, next வந்து அவங்களோட ஐடி ப்ரூஃப் வந்து எந்த ஐடி ஐடி கார்டு இருக்கோ அந்த இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட அந்த ஐடி நம்பர் வந்து அடிக்கணும். ஆதார் ஆதார் ஐடினா ஆதார் நம்பர் வந்து கீழே வந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கீழே லாங்குவேஜின்னு வரும், அதில் வந்து தமிழ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன நட்சத்திரம் அப்படின்னா அவங்களோட நட்சத்திரம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா அவங்களோட அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் வந்து நம்ம வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் அட்ரஸ் அடிச்சுட்டு கீழே வந்து I here I hereby confirm that அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை கொடுத்துட்டு ஆட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து நேம் வந்து நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிரும். இப்போ வந்து இவங்களை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துக்க கீழே வந்து ஆட் பண்ண நம்பர் வந்து சேர்ந்து இருக்குது. ரெண்டு பேர் இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் வந்து ஃபைவ் நம்பர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ஏதாவது பிரசாதம் வந்து வேணும்னா அது செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஆடு டு விஷ் லிஸ்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்மளுக்கு போயிடும். இந்த மாதிரி my wish list அப்படின்னு வந்து காமிக்கும். எந்த டைமு, டேட்டு, எத்தனை பேர் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கும். இதில் வந்து ப்ரொசீட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணவுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து ப்ரொசீட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணணும். நம்ம வந்து ஏதாவது பிரசாதம் செலக்ட் பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஜீரோ தான் வரும். இதில் வந்து ப்ரொசீட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துருக்குங்க. கொடுத்தோமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து புக் ஆயிரும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் வந்து புக் பண்ணணும். இதில் வந்து சக்ஸஸ் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, ஸ்டேட்டஸ் இது மாதிரி வந்துருச்சுன்னா உங்களுக்கு புக் ஆயிரும். இதில் வந்து டவுன்லோட் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டிக்கெட் வந்து இப்போ வந்து நம்ம பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி வந்து நம்ம வந்து சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு வந்து ஆன்லைன் மூலியமாக டிக்கெட் டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து வீடியோவில் சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.